நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
இந்த விவேகானந்தர் கட்டடம் இருக்குல்ல, அந்த இடத்துக்கிட்ட ஒரு பெரிய போராட்டம். பேருந்துல போற போது நடத்துனர் ஒரு மாணவரை அடிச்சு போறாரு. உடனே மாணவர்களாம் தெருவில் இறங்கி போராட்டம். முதலமைச்சருக்கு அழைப்பு வருது காமராஜுக்கு, வண்டி எடுப்பா. போராடுற இடத்துக்கு வண்டி எடுத்துக்கிட்டு போன முதலமைச்சரை பாரு, இன்னைக்கெல்லாம் வருவானா? யாராவது வருவானா? வரமாட்டான். நேராக போய் அங்கே நெடுவாசல் கதிராமங்கலத்தில் இத்தனை நாள் போராட்டம் நடக்குது, ஒருத்தர் போய் சேர்றதில்லை, போய் பார்க்கறது இல்லை. நேராக வண்டி எடுத்துகிட்டு போய் இறங்கி, எப்ப என்ன பிரச்சனை? ஐயா இவர் எங்களை அடிச்சு விட்டாருயா, இவரை பணி உடனே டிஸ்மிஸ் பண்ணுங்கய்யா. டிஸ்மிஸ் போயா. எப்படி எப்படி இருக்கு பாருங்க. உடனே அந்த இடத்துல உனக்கு பதவியில போ, போ வெளியில போ. படிக்கிற பிள்ளை இப்படி போராடிட்டா இருக்கிறது, போய் படிக்க போ, வண்டி எடுத்து போ, நீ உனக்கு வேலையில ஓடு, வண்டி எடுப்பா, முடிஞ்சு வச்சு. வண்டியில் உட்கார்ந்தோடனே, ஐயா என்னங்கய்யா என்ன ஏதுன்னு விசாரிக்காம டப்புன்னு அவரை வேலையை விட்டு நீக்கிவிட்டீங்களா? ஏய், விசாரிக்கிறதுக்கான நேரமாது? அவன் படிக்கிறதை விட்டுட்டு பிள்ளைய தெருவில் இறங்கி போராடிக்கிட்டு இருக்கான். அது பிரச்சனையை முடிவு கொண்டு வரணும்ல, அதான முக்கியம். இப்போ பாரு, உடனே படிக்க போயிட்டான், வண்டி ஓட ஆரம்பிச்சிருச்சு, போக்குவரத்து நெரிசல் தீர்ந்து போச்சு, இவன் என்ன வேலையில் போச்சு. அவனை ஒரு 3 நாள் விட்டு என்ன வந்து பார்க்க சொல்லு. 3 நாள் விழிச்சு விட்டு விட்டவொடனே ஐயா போய் தலைமைச் செயலகத்தில் அவர் பார்க்குறாரு. ஏன் உனக்கு அறிவு இல்லை, படிச்சிருக்கீல்ல, படிக்க போகிற பிள்ளை முன்ன பின்ன தான் இருப்பான், சின்ன பிள்ளை, அவனை போய் கை நீட்டுறதா? என் மடையனா நீ? சரி இந்தா இந்த பக்கம் இல்லை வேற பக்கம் போடு, இந்த திசையில் போகாம வேற பக்கம் டியூட்டி போட்டு வேற பக்கம் போடு போடு. இதுக்கு பேர் தான் தலைவன். அரசியலுக்கு வர்றதா வரலையானா ஆண்டவன் கேட்டுக்கிட்டு இருக்கிறவன்ல தலைவன். வர்றதுக்கே எவ்வளவு பிரச்சனை, வர்றதுக்கே இவ்வளவு சோசியம், இவ்வளவு குறி, இவ்வளவு இது. அப்புறம் உடனே முடிவெடுக்கணும். ஜெயலலிதா இடத்தை, கருணாநிதி இடத்தை ரஜினிகாந்த் நிரப்பிடுவார். எங்களுக்கு ஜெயலலிதா இடத்தை கருணாநிதி இடத்தை மூடிடணும், நிரப்பக்கூடாது. எங்களுக்கு யார் இடத்தை நிரப்ப தேவைப்படுது? காமராஜர் இடத்தை, கக்கன் இடத்தை, சிங்காரவேலர் இடத்தை, ஜீவானந்த இடத்தை நிரப்ப தேவைப்படுது. அவருக்கு நல்ல கரிஷ்மா இருக்கு, நல்ல கவர்ச்சி இருக்கு. அவ்வளவு கவர்ச்சி இருந்தா தெருவில் ஒரு கரகாட்டத்தை போட்டு போக சொல்லு, ஒரு டங்கு டங்கு ஆட்டத்தை போட்டு பார்த்து போறோம். என்ன கவர்ச்சி? காமராஜுக்கு என்னடா கவர்ச்சி இருந்தது, கக்கனுக்கு என்னடா கவர்ச்சி, மம்தா பானர்ஜிக்கு என்ன கவர்ச்சி, பினராயி விஜயனுக்கு என்ன கவர்ச்சி இருக்கு? உண்மையும் நேர்மையும் சத்தியம்தான் சிறந்த தலைவனுக்கான கவர்ச்சி.
நாங்க சிவப்பு கம்பளத்தை விரிச்சு வரவேற்கிறோம் ரஜினிகாந்தை. வா, ரஜினிகாந்த் அவர்களை எதிர்க்கல. பல பேர் நினைச்சுக்கிட்டு இருக்கான் நாட்டை தமிழர் நாட்டை ஆண்டரலாம்னு. இது அநாத நாடு இல்லை. தகப்பன் இல்லாத வீடு போல தலைவன் இல்லாத நாடாக தட்டுக்கட்டு இருந்தது ஒரு காலம். இப்ப உண்மையும் நேர்மையுமாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உழைக்க பல லட்சக்கணக்கான தலைவர்கள் இந்த நாட்டில் உருவாயிருக்காங்க. நீங்க வந்து சும்மா வந்து வர போக வரேன் வரலாம், யாருமா வாழு, நான் தான் ஆளுவேன். இது என் தத்துவம். இதுக்கு எதிராக எவர் வந்தாலும் எதிர்ப்போம். அது ரஜினிகாந்த் என்ன ரஜினிகாந்தையே எதிர்க்கிறேன். ரஜினிகாந்தன் என்னடா இவங்க எங்களுக்கு எதிர்க்கிறது. கஜினி முகமது 18 முறை படையெடுத்தார். ஏன்டா 18 முறை படையெடுத்தான்? 17 முறை என் பாட்டை அவனை செருப்பை கட்டி அடிச்சு வச்சுட்டான்டா. அது 18 முறை வந்தான். வரலாற்றில் 18 முறை படையெடுத்தான் என்பதை படிக்க வைத்த நீ 17 முறை என் பாட்டனவனை விரட்டி விரட்டி அடித்தான் என்பதை படிக்க வைக்கல. மராட்டியர்கள் சரபோஜிகள் வந்தார்கள், வாளும் வேலும் ஏந்தி படையெடுத்து வந்தார்கள். என் பாட்டன்கள் முப்பாட்டன்கள் வாளும் வேலும் ஏந்தி போராட்டான். அவன் படையெடுத்து வந்தான், இவர் படையெடுத்து வர்றாரு, படம் எடுத்து. அது போர், ஆயுதம் ஏந்திய போர். அதே மராட்டியரை எதிர்த்து அரசியல் போர். கனவுல கூட நினைக்கூடாது ரஜினிகாந்த் என் நாட்டாளன். 70 வயசு, இன்னும் 10 ஆண்டுகள் ஒரு 80 வயசு வரைக்கும் கூட நடிங்க. நாங்கள் உங்களை ஒன்றும் சொல்லல. நானும் கூட வந்து படம் பார்க்கிறேன், கைதிட்டுறேன். தலைவராக இருந்து என் மக்களுக்கு சேவை செய், முதல்வராக இருந்து என் அதிகாரத்தை எங்கள் மீது செலுத்தணும்னு எவனும் நினைக்கூடாது. அதெல்லாம் காலம் மறையேறி போச்சு. என் நிலத்தை நான் ஆள்வது என்பது என் உரிமை. நான் ஆளாது பிறர் ஆண்டு நான் வாழ்வது என்பது நான் அடிமை. நான் அடிமையாக வாழ தயாரா இல்லை. அதை புரிஞ்சுக்கணும். நாங்க ஆளும்போதாண்டா என் மரம், என் செடி, என் பூச்சி, என் வண்டு, என் மாடு, என் ஆடு, என் ஏரி, என் குளம், என் மலை, என் காடு, இதெல்லாம் இருக்கும். உங்களுக்கு என்ன தெரியும்? என்ன தெரியும்? கதிராமலம் எங்கிட்டு இருக்கு, நெடுவாசல் எங்கிட்டு இருக்கு, எங்கிட்டு இருக்கு, என்ன தெரியும்? வேலுநாச்சியார் சமாதி எங்க இருக்கு? மருதுபாண்டியர் எங்க தூக்கில போட்டாங்க? ஏதாவது உனக்கு தெரியுமா? தெற்கும் தெரியாது வடக்கும் தெரியாது. திடீர்னு வந்து முதலமைச்சர் ஆகணும்னா வரும்போது ஒரு இன்ஜினியர், ஒரு டாக்டர், ஒரு அமெரிக்க மாப்பிள்ளை அதெல்லாம் கிடையாது. ஸ்ட்ரைட் ஹீரோ தான்.
நேரடியா முதலமைச்சர் தான். ஒரு வார்டு கவுன்சிலர், ஒரு எம்எல்ஏ, ஸ்ட்ரைட் முதலமைச்சர் தான். நம்மளை முடிவு பண்ணிட்டாங்க ஒரு முட்டாப்பை கூட்டம்ட்டு. அதெல்லாம் அப்போ, அதெல்லாம் அப்போ. எம்ஜிஆர் விட்டுட்டீங்க, ஜெயலலிதா விட்டுட்டீங்க, ரஜினிகாந்த் மட்டும் எதுக்குறீங்க? தெரியலடா விட்டாங்க. எங்க ஆத்தாள பொண்ணுக்கு தெரியல, தெரிஞ்சிருச்சு எதிர்க்கிறோம், அவ்வளவுதானே. தெரிஞ்சிருச்சு எதிர்க்கிறோம். ரஜினிகாந்த எதிர்க்கிறதா நினைக்கக்கூடாது. ரஜினிகாந்த் போல பல பேர் நினைச்சுக்கிட்டு அலைகிறான். அவனுக்கும் சேர்த்து எச்சரிக்கிறேன். நாங்க எதிர்க்கல, அன்பா எச்சரிக்கிறோம்.